அனைவருக்கும் வணக்கம். மகா kandasashti விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஆண்டினுடைய இந்த சூர சம்ஹார நிகழ்வு மகா கந்த சஷ்டியை எதிர்பார்த்து மக்கள் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே திருச்செந்தூரில் இது மிக பெரும் ஒரு சி சிறப்பான ஒரு திருவிழாவாக நடக்குங்க. அதாவது சூரனை சம்ஹாரம் செய்யக்கூடிய இந்த நிகழ்வில் கடல் அலை போல ஏராளமான லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இதில் கலந்து கொள்வாங்க. இந்த sashtiviratham அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாள், ஆறு நாட்கள் அப்படின்னு விரதம் இருக்கக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியும். அப்படி இந்த sashtiviratham நாம் எந்த நாளில் துவங்கணும், இந்த மகா sashti எந்த நாளிலிருந்து எந்த நாளில் முடியுது, இந்த நாளில் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க கூட இருக்காங்க. ஆண்டு முழுவதும் முருக பக்தர்கள் உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு உற்சவங்கள், திருவிழாக்கள் இருக்குது. அதில் முக்கியமானது இந்த kandasashti திருவிழா அப்படின்னு சொல்லலாம். ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, வைகாசி விசாகம், தைப்பூசம் போன்ற பல உற்சவங்களுக்கு இடையில இந்த ஐப்பசி மாதம் நடக்கக்கூடிய மகா kandasashti முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விரதம். அதாவது முருகப்பெருமான் அவதரித்த நோக்கத்தை பூர்த்தி செய்த ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த sashtiviratham நாம் எப்போ மேற்கொள்ளலாம், எப்படி முடிக்கலாம், எந்த நாளில் நடக்கிறது, இது எல்லாமே இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் kandasashti விரதத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் தடைகளையும் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு சரியான பரிகார பலன்கள் சொல்லப்படும். நாம் இப்போது முருகப்பெருமான் அவதரித்த நோக்கத்தை பூர்த்தி செய்த ஒரு நாள் அப்படின்னு பார்த்தோம். அதாவது பூர்த்தி செய்த ஒரு நிகழ்வான சூரனை சம்ஹாரம் செய்த நிகழ்வு. முருகப்பெருமான் அவதரித்ததின் காரணமே இந்த சூரபத்மனை வதம் செய்ததுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்வு ஐப்பசி மாதம் மகா கந்த சஷ்டியாக திருச்செந்தூர்ல ஆறு நாட்கள் உற்சவமாக நடைபெறுங்க. மகா கந்த சஷ்டிக்கு முருக பக்தர்கள் அவரவர் வசதிக்கு மற்றும் விருப்பத்துக்கு ஏற்ப நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள் மற்றும் ஆறு ஆறு நாட்கள் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்வாங்க. இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க மகா kandasashti விரதத்தை எப்போது துவங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாத அமாவாசைக்கு அடுத்த நாள், அதாவது தீபாவளிக்கு அடுத்த நாள் மகா kandasashti பிரதமை திதியில் துவங்கி sashti திதி அன்று என்று நிறைவடையும். அதே போல் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டியே வந்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை sashti மகா கந்த சஷ்டிக்காக மகா கந்த சஷ்டியாக சூர சம்ஹாரம் செய்ததால் மிகப்பெரிய உற்சாகமாக கொண்டாடப்படக்கூடியதாக இருக்குது. இந்த மகா கந்த சஷ்டி உற்சவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முடியுது. அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சூர சம்ஹாரம் நடந்து முடிந்த பிறகு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். இந்த மகா கந்த சஷ்டி ச சஷ்டிக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் செப்டம்பர் பத்தாம் தேதி துவங்கி, அதாவது புதன்கிழமை அன்று துவங்குது. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழு சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் விரதம் இருந்து அது வரைக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாள் kandhasashti விரதத்தை கடைபிடிக்கலாம். இருபத்தி ஒரு நாள் kandhasashti விரதம் இருக்கிறவங்க அக்டோபர் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று விரதத்தை துவங்கி அக்டோபர் இருபத்தி ஏழு சூரசம்ஹாரம் நடந்து முடிந்த பிறகு விரதத்தை நிறைவேற்றலாம். இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க மாலை அணிந்து அல்லது மாலை அணியாமல் அவரவர் சௌகரியத்திற்கு ஏற்ப முருகனுக்கு விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகள் மற்றும் சாப்பிட்டு தினமும் முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு விளக்கேற்றி முருகனுடைய பாடல்களை கவசங்களாக பாராயணம் செய்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த sashtiviratham மேற்கொள்ளக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நாம் மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதாவது முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கும் உரிய மிகச்சிறந்த நாள் தான் இந்த சஷ்டி திதி. மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டி திதி வரும்போது பக்தர்கள் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பது உண்டு. இருந்தாலும் அதிகமான முருக பக்தர்கள் sashtiviratham கடைபிடிப்பது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விழாவின் போது தான். அதே போல் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி சஷ்டி வரை சிலரும் சப்தமி வரை சிலரும் விரதம் இருந்து வழிபாடு செய்வது வழக்கம். குறிப்பிட்டு இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தில் மிளகு விரதம், இளநீர் விரதம் அப்படின்னு பல வகையான விரதம் இருக்குங்க. இதை ஏழு நாட்கள் மட்டும் கடைபிடிக்கப்படக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் பக்தியினுடைய காரணமாகவும் முருகனிடம் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவும் நாற்பத்தி எட்டு நாட்கள் எனப்படக்கூடிய ஒரு மண்டலத்திற்கு kandhasashti விரதத்தை கடைபிடிப்பாங்க. மாலை அணிந்தோ அல்லது மாலை அணியாமலோ இந்த விரதத்தை இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு முதல் நாளே வீடு மற்றும் பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து தயாராக வைத்து கொள்ளணும். விரதம் துவங்கும் நாளான செப்டம்பர் பத்தாம் தேதி அன்றைக்கு காலை அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று எதற்காக விரதம் இருக்க போகிறீங்க அப்படிங்கிற வேண்டுதலை முருகப்பெருமானிடம் சொல்லி வேண்டிக் கொண்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம்.
கோவிலுக்கு செல்ல முடியலை அப்படின்னா வீட்டில் ஒரு பேப்பரில் வேண்டுதலை எழுதி முருகன் பாதத்தில் வைத்தும் கூட விரதத்தை ஆரம்பிக்கலாம். காலையில் எழுந்ததும் குளித்து முடித்துட்டு ஏழு மணிக்கு முன்னதாக முருகனுக்கு பூ போட்டு வழிபாடு செய்யலாம். மேலும் காலை எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு ஏழு மணிக்கு முன்னதாக வழி இது மாதிரி வழிபாடு செய்யலாம். காலை மாலை ரெண்டு வேளையும் ரெண்டு நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால், பழம் அல்லது கற்கண்டு எளிமையாக முடிந்தவற்றை வைத்து வழிபாடு செய்யலாம். தீப தூபம் காட்டி பூஜை செய்த பிறகு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வது, முடிந்தால் எழு எழுதுவது நல்லது. உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு திருப்புகழ், kandasashti கவசம், வேல் மாறல் தினமும் கேட்கலாம், அது படிக்கலாம், அது ரொம்ப நல்லது. தினமும் தலைக்கு குளிக்க தேவையில்லை. செவ்வாய் மற்றும் வெள்ளி அன்றைக்கு தலைக்கு குளித்தா போதுமானது. இல்லறத்தில் இருந்தால் மறுநாள் வீடு சுத்தம் செய்து தலை குளித்து விரதத்தை தொடரலாம். வாரம் ஒரு முறை வீடு பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. வீட்டில் உள்ளவங்களுக்கு அசைவம் சமைத்து கொடுக்கலாம். வீட்டில் அசைவம் சமைத்தா அடுத்த நாள் வீடு சுத்தம் செய்து பூஜை தொடர்றது நல்லது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வீட்டில் உள்ளவங்களை தீபம் ஏற்ற சொல்லி பூஜை அறைக்கு செல்வது நல்லது. முதல் நாள் மற்றும் முடியும் நாள் மட்டும் ஒருவேளை விரதம் இருந்தால் கூட மிகவும் சிறப்பு. முருகப்பெருமானுக்கு வைக்கப்படக்கூடிய நெய்வேத்தியத்தை மட்டும் ஒருவேளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் முடிந்து மறுநாள் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த குழந்தைக்காக வேண்டி இருக்கக்கூடியவங்க நாற்பத்தி எட்டு நாள் sashti விரதம் இருக்கிறவங்க செவ்வாய் அன்று சட்கோண கோலம் போட்டு ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றி வேல்மாறல் மற்றும் செகமாலையை துவங்க இந்த ஒன்று துவங்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். இப்படி kandasashti விரதத்தை கடைபிடிக்கும் போது வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகளை அடையலாம். இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த kandasashti விரதம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையன்று சட்கோண கோலம் போட்டு ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றி வேல்மாறல் இது மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்ய சொல்லி பார்த்தோம். தினமும் kandasashti கவசம் அல்லது ஓம் சரவணபவ மந்திரத்தை சொல்லியபடி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. விரத காலத்தில் முடிந்தவரை மற்றவர்கள் நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். அன்னதானம் அளிப்பது, குழந்தைகள் படிப்பிற்காக உதவுவது ஆகியவற்றை செய்யலாங்க. இதனால் இந்த sashti விரதம் மேலும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம், அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமும் நீங்களும் இந்த sashti விரதத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது வரைக்கும் நான் இந்த sashti விரதத்தை மேற்கொண்டதில்லை, நீங்கள் சொல்லி தான் எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இருபத்தி ஒரு நாட்கள்லாம் என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை மனதார நினைத்து விரதம் இருந்தால், ஒரு நாள் விரதம் இருந்தாலே அது மிக பெரும் சிறப்பு.
அப்படி விரதம் இருந்து மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த சஷ்டி விரதத்தை நேரில் பார்க்கறதுக்காக, அதாவது சூர சம்ஹார விரதம், இந்த சம்ஹாரம் செய்யக்கூடிய நிகழ்வை நேரில் பார்க்கறதுக்காக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.